那个不是那个。 yeah mm -hmm. bye மாவட்டம் வில்லிவாக்க தொகுதியின் அலுவலக சிறப்பு நிகழ்ச்சி தொகுதியுடைய தலைவர் ராஜா நஜ்மீதின் தலைமையில் என்று மிக சிறப்பாக நடைபெற்றது தேசம் முழுவதும் சமூக ஜனநாயகம் என்கின்ற பாபா சாஹிப் அம்பேத்கரின் சோசியல் டெமோக்ரஸியை நிலைநாட்டக்கூடிய ஒரு அரசியல் காலத்தில் பணிக்கக்கூடிய எஸ்டிபிஐ கட்சியின் விரிவாக்க தொகுதி அலுவலக நிகழ்ச்சி இன்று ராஜா நஜ்மூதியின் தலைமையில் நடைபெற்றது இந்நிகழ்வில் மாவட்டத்துடைய தலைவர் சையது அகமது அவர்கள் முன்னிலை வகித்தார்கள் மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலையில் மாவட்டத்து மாநிலத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஏ கே கரீம் அவர்கள் அலுவலகத்தை திறந்து வைத்து ஆற்றினார்கள் நிகழ்வில் மக்களுக்கு சமூக சேவையோடு இந்த நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றது இந்த நிகழ்வில் மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர்கள் தொண்ணூற்றி நாலாவது வட்ட தலைவர் சேகர்ணா சீதாகாரி தொண்ணூற்றி ஏழாவது வட்டத்துடைய தலைவர் அனீஷ் தொண்ணூற்றி எட்டாவது வட்ட தலைவர் அத்தீப் உள்ளிட்ட எல்லா நிர்வாகிகளும் கலந்து கொண்டு இந்த நிகழ்வு மிக சிறப்பாக நக நடைபெற்றது மாவட்டத்துடைய செயற்குழு உறுப்பினர் வில்லிவாக்கத்தை சார்ந்த உபயதூர் ரஹ்மான் நம்முடைய மாவட்ட செயலாளர் பாஷா அண்ணன் அவர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளுடைய பங்கிற்போடு நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது நம்முடைய தொடர்ந்து பல்லாண்டு காலமாக நம்ம செயல்பட்டுருக்கோம் குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் மக்கள் சேவை வந்து விரிவாக்க தொகுதி வந்து ஒரு முன்னணியில் நின்று செயல்பட்டிருக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா இறந்த உடல்களை அடக்கம் செய்யக்கூடிய ஒரு பணியாக இருக்கட்டும் அதே போல் மக்களுக்கு மருத்துவம் போன்ற சேவைகளாக இருக்கட்டும் எல்லா சேவைகளிலும் விரிவாக்க தொகுதி என்பது ஒரு முதன்மையான ஒரு தொகுதியாக என்று எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக செயல்பட்டிருக்கு அதே போல் மலை நிவாரண காலகட்டத்தில் குறிப்பாக நம்முடைய வில்லிவாக்கத்தின் சித்தோ நகர் பகுதி அதிகமான பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட போது நம்முடைய செயல்வீரர்கள் எஸ்டிபிஐ நிர்வாகிகள் எல்லாரும் முன்னணியில் நின்று செயல்பட்டு அதன் அடிப்படையில் இங்கே அதிகமான மக்கள் கட்சிகளை இணைந்ததன் அடிப்படையில் இன்றைக்கி வில்லிவாக்க தொகுதியுடைய அலுவலக திறப்பு நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் இன்றைக்கி நடந்து முடிஞ்சிருக்கு இதில் வந்து மாநிலத்துடைய பொதுச்செயலாளரான ஏ கே கேம் நிகழ்வு வந்து தொடங்கி வைத்தார்கள் மாவட்ட நிர்வாகிகள் தொகுதி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்ட ஒரு மிக சிறப்பான ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்தது இந்த தொகுதி அலுவலகம் என்பது வரக்கூடிய காலங்களில் மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மையமாக செயல்படும் என்பது இந்த நிகழ்வின் வாயிலாக நான் தெரிவிக்கிறேன் என்னுடைய பேர் வந்து மொய்தி அன்சாரி என்னுடைய பேர் வந்து மொய்தி நன்சாரி சென்னை மேற்கு மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர் அதேபோல் மாவட்டத்துடைய செயலாளர் அண்ணன் பாஷா அவர்கள் அதேபோல் மாவட்டத்துடைய செயற்குழு உறுப்பினர் உபயதூர் ரஹ்மான் தொகுதி தலைவர் அண்ணன் ராஜா நஜ்முதீன் தொகுதியுடைய துணைத் தலைவர் அண்ணன் நெகியா அவர்கள் தொகுதித்துடைய துணை செயலாளர் அண்ணன் அபிப் அவர்கள் தொகுதியுடைய செயலாளர் அண்ணன் ஏஜாஸ் அவர்கள் அதே போல் தொண்ணூற்றி நாலாம் வட்டத்துடைய தலைவர் சேகர் நசீத் தொண்ணூற்றி ஏழாம் வட்டத்துடைய தலைவர் அனீஸ் அதே போல் தொகுதி நிர்வாகி அசாரு அட ரமேய் வந்து ஜாலி பண்ணுங்க. சவுண்ட் போனா அலை எல்லா சாட் எடுத்து போங்க. நீங்க வந்து நீங்க வந்து இல்லங்க அங்க போங்க. காரர் காரை போயி. காரா மூட்ட எடுத்துறாரு. என்னடா சொல்றாரு? அலை நான் போறேன். சென்னை மா மேற்கு மாவட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட செயற்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தம்பி உபதி ரஹமான் மாவட்ட பொதுச் செயலாளர் மொயினி நன்சாரி அவர்கள் பொன்னாரை போட்டி உருவா சூப்பர் சூப்பர்